வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவரை மீன் குழம்பு. நவரை மீன் வந்து மார்க்கெட்டில் தாங்க வாங்கினேன். அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். நவரை மீன் சங்கரா மீனை விட சின்ன மீனாக, கொஞ்சம் பொடி மீனாக இருக்கும். அதுதாங்க. அதில் வந்து சென்றாக மஞ்சள் கலரில் கோடு இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மீன் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, ஜீரகம், மிளகு, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் உரித்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் சைஸு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம், சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ஒரு நாலு பச்சை மிளகாய். இப்போ வாங்க எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி க வெந்தயம் போட்டுக்கணுங்க. வெந்தயம் போட்டால் குழம்பு ருசி கொடுக்கும். வெந்தயம் போட்டு அடுத்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரியட்டும். பொரிஞ்சோடனையும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கணும் வெங்காயம். அடுத்து தக்காளியை போட்டு வதக்கிக்குவோம். தக்காளியை போட்டு வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மீன் மசாலாவையும் அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிட்டு அதோட வதக்கிடலாம், போட்டு வதக்கிடலாம். அடுத்து நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சாதாரணமாக நம்ம சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுவோம். வதக்கின பிறகு நம்ம புளி கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்ப்போம். சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனையும் குழம்பு நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நவர மீனை எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். போட்டு அடுப்பை வந்து ரொம்ப சிம்மாக வச்சுக்கணும். சிம்மாக வச்சுக்கிட்டு நம்ம மீன் வேகிற வரைக்கும் அடுப்பில் வச்சுருந்து நம்ம இறக்கிக்கலாம். இந்த நவர மீன் குழம்பு மிகவும் ருசியாக இருக்கும். இதில் ஒமேகா த்ரீங்கிற சத்து வந்து இருக்கிறதுனால எல்லோரும் இதை வந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ருசியான குழம்பு வேறு. டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு சமைச்சு பாருங்கள். அன்னம் வீட்டு சமையல் சேனலுக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி, வணக்கம்.